இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் சோழ மண்டலத்தை சார்ந்த அனைத்து தொகுதியின் பொறுப்பாளர்களுக்கும், இதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் மாநில ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும், தமிழ் தேசிய தளத்தில் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் கண்டன பேருரை ஆற்ற இருக்கும் ஐயா மணியரசன் அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எங்களது மாலை வணக்கம். ஒருத்தங்க அரசியல் களத்துல ஒரு ஆண் நிற்கணும்னா அவங்களுக்கு வீட்டுல வந்து பக்கபலமா இருக்கணும். அந்த வகையில இந்த தமிழ் தேசிய தளத்தில் களமாடி கொண்டிருக்கும் எங்கள் ஐயா மணியரசன் அவர்களுக்கு துணையா இருக்கிற அம்மா லட்சுமி அம்மாள் அவர்களை இந்த நேரத்துல வந்து நாங்க வணங்கி மகிழ்கிறோம். இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை அப்படிங்கிறது நாங்க கேட்கறது பிச்சை அல்ல, எங்களின் உரிமை. இது இப்ப என்ன வச்சு பார்த்துட்டோம்னா நம்ம வயசுக்கு நம்ம பிறந்திலிருந்து இன்று வரை வந்து இந்த போராட்டமானது
தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. மத்தியிலும் மாநிலத்திலும் இருக்கிற இந்த அரசாங்கங்களால் இதற்கு ஒரு தீர்வு கொண்டு வர முடியாதா? இந்த தமிழகத்தில் இருந்து இப்ப சென்றிருக்கக்கூடிய, இதுவரை சென்றிருக்கக்கூடிய எம்பிக்கள் அனைவரும் இதற்கு போராடி ஒரு முடிவை ஏன் எட்டப்படவில்லை? இப்ப இந்த டெல்டா மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம விவசாய நிலங்கள் வந்து முழுவதும் இந்த காவிரி நதி நீரை தான் நம்பி இருக்கு. வானம் பார்த்த பூமி கிடையாது நம்ம. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக நம்ம போராடியும் இதுக்கு தீர்வு எட்டப்படலைன்னா தமிழகத்தில் வந்து உண்மையான மக்களாட்சி நடக்குதா என்னங்கிறது சந்தேகம்தான். இவங்களை ஓட்டு போட்டு நம்ம மக்கள் ஒரு நல்ல ஆட்சியை, ஆக்கப்பூர்வமான ஆட்சியை வந்து கொடுக்க சொன்னா ஆடியோ அரசியலை தான் இந்த அரசாங்கம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். நம்ம நதிநீரை கேட்டு உரிமைக்காக இத்தனை வருடம் போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா இதற்கு காரணம் நம்மளுக்கான ஆட்சியாளர்கள் அங்க இல்லை அப்படிங்கிறது தான். இன்னைக்கு காலையில இந்த தஞ்சை மாவட்டத்துல ஒரு கூத்து நடந்திருக்குன்னு பாஜக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அண்ணன் அடிக்கடி பல மேடைகளை சொல்லுவாரு, ஆட்சி அதிகாரமும் அரசியல் பலமும் இல்லாத நாங்க தான் வந்து போராடுறோம் மக்களுக்காக, ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சிருக்க நீங்க ஏன் வந்து போராடுகிறீங்க அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு நாடகம் தான் இன்னைக்கு காலையில அரங்கேறி இருக்கு. நாங்களும் போராடுறோம், ஆட்சி அதிகாரம் வச்சிருக்க நீங்களும் போராடுறீங்க. இந்த டெல்டா மாவட்டத்துல எல்லாருமே விவசாய பெருங்குடி குடும்பத்திலிருந்து தான் வந்திருப்போம். அந்த குடும்பத்தில் இருந்து திமுகவில் இருக்கிற, பாஜகவில் இருக்கிற உங்க எல்லாருக்கும் வந்து மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கான்னு தயவு செஞ்சு நினைச்சு பாருங்க. இந்த காவிரி உரிமையை மீட்டு தர முடியலைன்னா இத்தனை ஆட்சி காலம் நீங்க ஆட்சியில இருந்து என்னத்தை சாதிச்சீங்க? இப்ப தமிழக ஒன்றிய அரசுன்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வருது. இப்ப நம்மள்ட்ட இருந்து வரியை பிடிக்கிறதுனாலும் நம்மள்ட்ட இருக்கிற நலனை, மின்சாரத்தை, நெய்வேலியில இருக்கிற நம்மள்ட்ட வளத்தை பிடுங்கிக்கிறதுனா அது வந்து தமிழ்நாடு இந்தியாவில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுவே நம்மளின் உரிமைகளை வந்து மீட்டு தரணும் அப்படின்னா தமிழ்நாடு எங்க இருக்குன்னே தெரியல. டெல்லியில இருந்து எட்டி பார்த்தா தமிழ்நாடு தெரியவே இல்லைன்றுவாங்க, எங்க இருக்குன்னு பார்த்தா. இது நியாயமாரே?
தினம்தோறும் படுகொலைகள், தினந்தோறும் படுகொலைகள். இதற்கு வந்து எந்த ஒரு முடிவுமே எட்டப்படாது. கேஸ் அப்படியே சிபிஐக்கு மாத்திடுவாங்க. சிபிஐக்கு மாத்தினாங்கன்னா என்னன்னா கேஸ் கிடப்புல கிடக்க போகுதுன்னு அர்த்தம். கஞ்சா புழக்கம், கள்ளச்சாராயம், குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இதுதான் இந்த அரசாங்கத்தில் நடந்துட்டு இருக்கு. இவர்களைத்தான் மக்கள் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஒரே ஒரு கதை இருக்கு. நரி வந்து ஆடுகள் வாழக்கூடிய ஒரு நாட்டுல நரி தந்திரம் செய்து ஆட்சிக்கு வந்துச்சான். அந்த நரி அடுத்ததும் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக சொன்னிச்சான், நான் அடுத்த தடவை ஆட்சிக்கு வந்தா உங்களை எல்லோருக்கும் இலவசமாக கம்பிளி போர்வையை தருகிறேன் அப்படின்னுச்சான். அப்ப அந்த ஆடுகள் வந்து யோசிக்கல. அப்ப இலவசமா கம்பளி போர்வைகள் வந்ததுன்னா எங்க இருந்து வரும் அப்படின்னா, உன் உடம்பில் உள்ள உன் தோலில் உள்ள அந்த தோலை உரிச்சுதான் அந்த கம்பளி போர்வையை மாத்தி அந்த நரி உனக்கு கொடுக்க போகுது. அதே மாதிரி உங்கள்கிட்ட ஓட்டு போட்டு இந்த திமுக அரசு நம்மளின் உழைப்பை உறிஞ்சிதான் உனக்கு இலவசங்களை கொடுக்குது. அதை நம்ம எப்ப புரிஞ்சுக்க போறோம்? இப்ப இத்தனை வருஷம் போராடி இந்த போராட்டத்தை அடுத்த தலைமுறைகிட்ட கையளிச்சிட்டு இருக்காங்க. நாங்களும் சேர்ந்து அவங்களோட போராடுறோம், அவங்களும் எங்களோட போராடிட்டு இருக்காங்க. இப்ப இதே நிலைமையை தான் நம்ம இன்னொரு தலைமுறைக்கும் இந்த அவலத்தை தான் கையளிக்க போறோமா அப்படிங்கிறத பொதுமக்களாகிய நீங்கள் சிந்தித்து பாருங்க. தயவு செஞ்சு சிந்திச்சு இனிமே வாக்களிங்க, உரிமைக்காக குரல் கொடுங்க. இது வந்து ஒரு பேர ஆபத்துல நம்ம இருக்கோம். இது சாதாரண ஒரு விஷயம் இல்ல. இந்த இன்னைக்கு நதிநீருக்காக போராடிட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து குடிநீரே கிடைக்காம இருக்க போகுது. அவன் வைக்கிறது தான் விலை குடிநீருக்கு. ஒண்ணும் இல்லையா, திருவையாறுல வந்து நாங்க கண்ணு கெட்டின தூரத்துல காவிரி ஆறு இருக்கு. ஆனா இப்போ ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் வந்து போடுறாங்க. என்னன்னா வீட்டு வீடு வந்து குடிநீர் எவ்வளவு வந்து குடிநீர் பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு வந்து பணம் கட்டணுமா. ஒரு 20 அடியில ஆத்த வச்சுக்கிட்டு குடிநீருக்கு கட்டணம் செலுத்தணும் அப்படின்னா எந்த ஆட்சியில நம்ம இருக்கோம்? இப்ப குடிநீர் உணவுக்கு எல்லாம் கையேந்தி நிற்கிற ஒரு பேராபத்து நம்ம தலைமுறை பிள்ளைகளுக்கு நம்ம தரப்போறோமா என்னமாங்கிறத தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பேராசிரியர் தேன்மொழி அவர்கள்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டோம் என்று சங்கே முழங்கு. அன்னை தமிழை உன்னை வணங்குகிறேன். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப இங்க நம்ம எதற்காக கூடியிருக்கோம் அப்படின்னா, தொடர்ந்து 3.5 ஆண்டு காலத்திற்கு மேலாக ஒரு திராவிட ஆட்சி, திராவிட மாடல், அது ஆட்சின்னு கூட சொல்லக்கூடாது, திராவிட மாடல் ஆட்சியில இருக்காங்க. என்ன வளத்தையும் என்ன முன்னேற்றத்தையும் நம்ம இந்த பகுதியில் அடைஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த தஞ்சை டெல்டா பகுதின்னு சொல்றோம். ஆனா இந்த தஞ்சை டெல்டா பகுதியிலிருந்து போராடுறோம் அப்படின்னா இங்க ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் குடிநீருக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க வந்து தொடர்ந்து இந்த காவிரி நீரோட இது வந்து பிரச்சனையாகி கொண்டே இருக்கு அப்படிங்கறத நினைச்சு நம்ம தான் போராடிக்கிட்டு இருக்கோம். 23 மாவட்டங்களுக்கு மேல இங்கிருந்து தான் என்ன போயிட்டு இருக்கு, கூட்டு குடிநீர் திட்டத்து மூலமா தண்ணீர் போய்கிட்டு இருக்கு. ஆனால் போராட்டம் என்றால் போராடுவது என்னவோ தஞ்சை, ஒருங்கிணைந்த தஞ்சை.
கர்நாடகாவில் வந்து தண்ணீர் அதிகமாக, அதாவது அங்கிருந்து மழை பெய்ஞ்சு உபரி நீரா இருக்கிறது தான் என்ன பண்றாங்க அப்படின்னா வெளியேற்றுறாங்க. இது என்ன உபரி நீர் வெளியேற்றுவதற்கான கால்வாயா தஞ்சை நமக்கு நம்ம காவிரி ஆறு? இது நம்மளுடைய வாழ்வாதாரம். ஆனா உபரி நீரை மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கர்நாடகாவிலிருந்து வெளியே ஏத்திட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் கூட இங்க என்ன பண்றோம், நம்ம 10 சீட்டு கொடுத்து கூட்டணி பேரம் வச்சு பேசிட்டு இருக்கோம். 10 சீட்டு கூட்டணி பேரம் வச்சு பேசிட்டு இருக்கீங்களா, ஏன் உங்களால உரிமையாக கேட்க முடியவில்லை? இங்க இருந்து நீங்க என்ன பண்ணுனீங்க, அங்க போய் உரிமையை கேட்கறது, அதாவது நாங்க ஓட்டு வாங்குறதுக்காக போறோம்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் போனாரு. அப்ப ஓட்டு கேட்பதற்காக போறீங்க, ஆனா இங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறோம்னு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி ஒரு அது என்ன ஐவாஷ், நம்ம முன்னாடி ஒரு கண் துடைப்பு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை யாரை ஏமாற்றும் வேலை இது? தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் காதுல என்ன பூ வைத்துக் கொண்டிருக்கிறோமா? தொடர்ந்து அப்ப இது போன்ற சூழ்நிலைகளை என்ன பண்ணிட்டு இருக்காங்க தஞ்சை டெல்டா பகுதி மட்டும் அப்படின்னு நினைச்சு நம்ம போராடிட்டு இருக்கோம். ஆனா இவங்க காவிரி இந்த நீர் திட்டத்தையே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா தொடர்ந்து வஞ்சித்துக்கொண்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நாங்க சொன்னதை மட்டும் இல்லை, சொல்லாததையும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா செய்வோம்னு திராவிட மாடல் சொல்லும். இப்ப நாங்க 40க்கு 40 இடம் வந்து விட்டோம். ஐயா சொல்லியிருந்தாரு, நாங்கள் வந்த உடனே என்ன பண்றோம் அப்படின்னா பெட்ரோலுடைய விலையை வந்து 75 ரூபாயாக குறைக்கிறோம், டீசலின் விலையை 65 ரூபாயாக குறைக்கிறோம், சிலிண்டரோட விலையை 500 ரூபாயாக குறைக்கிறோம். இதெல்லாம் அவங்க கொடுத்த வாக்குறுதி. எல்லாத்தையும் குறைச்சிடுவாங்களா? இதுவும் நம்மளை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு வியூகம். வந்தாங்க. அதே மாதிரி இப்ப எல்லாத்துடைய விலையும் வந்து குறைந்து விட்டதா? இது எல்லாம் சொன்னது, சொல்லாதது மின் கட்டணம் உயர்ந்துடுச்சு. அதற்கு என்ன பண்ண போறோம்? 500 ரூபாய் கட்டின இடத்துல 1500 ரூபாய் 2000 ரூபாய் என்ன பண்றோம் அப்படின்னா மின் கட்டணம் கட்டுறோம். இது போன்ற சூழ்நிலைக்கு கொண்டு போய் தள்ளியது நம்ம யார்? அத்தியாவசிய விலை பொருட்களோட விலை எல்லாமே என்னவாகிட்டு இருக்கு அப்படின்னா உயர்ந்து கொண்டே இருக்கு. ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து வாழ முடியுமா அப்படின்னு கேட்டா வாழ முடியாது. அப்ப இது போன்ற சூழல்ல தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த திராவிட கட்சிகள் நம்மளை வந்துட்டு ஏமாத்தி கொண்டே இருக்காங்க. மத்தியில எதிர்கட்சியாக நிறுத்த வேண்டும் இப்ப ஐயா கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ராகுல் ஐயாவை நிற்பாட்டிட்டாங்க. ஆனா இப்பவும் என்ன பண்றாங்க, நாங்க வந்து காவிரி நதிநீருக்காக எங்களுக்கு தண்ணி வரலங்கிறதுக்காக நாங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஏமாற்று பேர்வலையெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. எதற்காக தொடர்ந்து ஆட்சியில் இல்லை என்பதால நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கோம். இவங்க ஆட்சியில் இருந்து கொண்டே அக்கா சொன்னாங்க, ஆட்சியில் இருந்து கொண்டே என்ன பண்றாங்க அப்படின்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்க அங்க நடத்துறோம் இங்க நடத்துறோம் நடத்திட்டு இருக்காங்க. யாரை ஏமாற்றுவதற்காக நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? அப்ப இது போன்ற ஏமாற்றங்களை இப்ப மட்டும் இல்ல, இனிமேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தொடர்ந்து நடத்துவாங்க. நம்ம முன்னாடி என்ன பண்ணுவாங்க, எதிர்த்து கேட்டோம் அப்படின்னா எந்த இடத்திலாவது நமக்கான உரிமை பாதிக்கப்படுகிறது,
படுகிறது அப்படின்னு நம்ம தொடர்ந்து குரல் கொடுக்கிறோம் அப்படின்னா நம்மளை கேட்டு கேள்வி இல்லாம வாயிலேயே சுடுவாங்க. அது மட்டும் இல்லாம கள்ளச்சாராயத்தெல்லாம் தொடர்ந்து அதிகரிச்சு விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதற்கு 10 லட்சம் கொடுப்பாங்க. அப்ப இது போன்ற ஆட்சி வேண்டுமா உங்களுக்கு? தரமான சிறப்பான ஆட்சி வேண்டுமா அப்படிங்கறதுல இனிமேல் நாம தான் கவனம் கொள்ள வேண்டும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நமக்கு தாங்க. இந்த மின்சார கட்டண உயர்வு தொடர்ந்து வஞ்சித்து வரும் இந்த காவிரி உரிமை நீர் பிரச்சனைக்காக நாம தொடர்ந்து என்ன பண்ணிக்கொண்டே இருப்போம் அப்படின்னா குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். நாம் தமிழர்.